சேலம் ஆர் பிரியாணியின் உரிமையாளர் திரு தமிழ்செல்வன் அவர்கள் நெல்லைக்கு வருகை புரிந்தார் நெல்லையில் கடந்த இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதிய பேருந்து நிலையம் அருகிலுள்ள பாஸ்போர்ட் ஆபீஸ் எதிரில் சேலம் ஆர் பிரியாணி கடை பிரம்மாண்டமாக திறக்கப்பட்டது இந்நிலையில் சேலம் ஆர் பிரியாணி கடைக்கு வருகை புரிந்த திரு ஆர் ஆர் அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது அதன் பின்னர் வாடிக்கையாளர்களிடம் பிரியாணியின் ருசி எப்படி உள்ளது என அன்பாக கேட்டறிந்தார் அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேட்டி அளித்தார் அதன் பின்னர் கடை வாசலில் வேப்பமர கன்று ஒன்றை நட்டு வைத்தார் சேலம் ஆர் பிரியாணி கடைக்கு வந்த திரு ஆர் ஆர் தமிழ்செல்வன் அவர்களோடு கடை ஊழியர்கள் பாசமாக புகைப்படம் எடுத்துக்கொண்டார்கள் மேலும் எங்களது மைலோசி சேனலுக்கு பிரத்யேக பேட்டி ஒன்றை அளித்தார் அதன் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் இணைத்துள்ளோம் பகுதியில் எங்கே அந்த முடியும் எவ்வளோ நீட்டாக தரமாக சுத்தமாக செய்ய முடியும் ரொம்ப அழகாக பசுமையோடு அமைச்சர்கள் இந்த கடை பார்க்கவே எனக்கு ரொம்ப அழகாக இருக்குது எனவே சென்னையில் இருந்த ஒரு கடைகளை அன்பு தம்பியாக சொல்லுவோம் எல்லோரும் போட்டுக்கொண்டு அந்த இந்த காட்சிகளை கண்டு மையமாக இருக்கும் ஆலோசனை கூறுவதற்கும் அடுத்த ரெண்டு தவிர சென்று முயற்சிக்கும் பிரியாணிங்கிறது எல்லாருக்கும் ஒரு பிடித்தமான இருக்குது ஒவ்வொரு கடைக்கும் ஒவ்வொரு சோயும் ஒரு ஸ்பெஷல் இருக்குது ரொம்ப ஆழ பிரியாணி இருக்குது அப்படி இன்னும் சாப்பிட்டாலும் செரிமான சக்தி கொண்டாடு நல்ல ஒரு மசாலா பொறுத்தலை தரமான மழையில் கொடுப்பாங்க மக்களுடைய சரி யார் சாப்பிட்டாலும் மசாலா சாப்பாடு சாப்பிட்டா செரிமான சக்தி உண்டாகிறது அதுக்கான முறைகளை கொடுக்கல ரொம்ப பொறுக்கலாம் நாம் தரமாக கொண்டு வந்து யாரும் சாப்பாடு நல்லாலும் உலகத்தில் சேர்ந்து கிடையாது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சுவை இருக்கும் இல்லை எனக்கு சீரவ சம்பாத்தி பிடிக்க நான் அதே மாதிரி உணவு வாசம் எல்லா உணவுமே ஒவ்வொரு சுவை இருக்கும் நமக்குன்னு ஒரு தனி சுவை சேரமாக சேலம் அப்படின்னு சொல்லிட்டு அது காரணம் இதை நானே உருவாக்கணும் அந்த முன்னாள் கொரோனா வந்து ஒரு நாள் அவங்க அது முன்னாடி வேறு மெத்தேவில் பண்ணிட்டேன்

அசைவம் சைவம்னா ஒன்று கிடையாதுன்னு சொல்லி நீங்கள் எல்லாமே அசைவம் தான் அது எல்லாத்துக்கும் எல்லா விஷயத்துக்குமே உயிருக்கு மார்க்கெட்டை சொந்த உயிர் உயிர் உண்டு இருக்கிற மாத்திரை மருந்துகள் நீங்கள் விஷயங்கள் இருக்குது இன்ஜெக்ஷன் இருக்குது எல்லாம் செஞ்சுட்டு போய் நெய்யே கொழுசு எடுக்கப்படுறதுதான் கொடுத்து எப்படி இருக்கு அதுவும் கொடுப்பு தான் நெய்யை பால சாப்பிட்டா அதுக்கு ஒரு விஷயத்துண்டு நெய் கொடுப்புழுந்து அதாவது தயிர் பால வெண்ணை ஊட்டி அந்த அது அந்த வெண்ணையில இருந்து அதை நெய் எடுக்கணும் அது என்ன டெய்லி இருக்கிறது கொடுப்பது அது மீங்க மாட்டுடைய கொழுப்பு தான் பிரிச்சு பாக்க நீங்க நீ ஒரு கொழுப்பு சொத்து கொண்டு வந்தோம் அந்த மாதிரி என்ன சத்துனாலும்

சீனா அப்போ எல்லாம் எனக்கு என்ன என்ன சைனீஸ்லாம் எந்த போய்ட்டாங்க சாப்பிட்ற முறையும் இருக்குது நல்ல காய்கறி போட்டு ரைஸோடு சாப்பிடும்போது அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு உணவுங்கிறது ஃபாஸ்ட் ஃபுட்டுமே எது வச்சாங்க சீக்கிரம் அளவுக்கு கொடுக்குறது விரைவு உணவு கண்ணதுலேயும் அப்போ நீங்கள் சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணணும் கொஞ்சம் பூஸ் அதிகமாக போடுங்க வெஜிடன்ஸ் அதிகமாக போடுங்க சாப்பிடும்போது கொஞ்சம் பாதிப்பு இல்லை பார்த்தா அப்புறம் எதில் தான் பாதிப்பு எதில் பாதிப்பு அளவோடு செய்யும் போது தான் பாதிப்பு பாதிப்பு இல்லாமல் இருக்கும் அதிகமான எல்லாமே பாதிப்பு தான்

பிரிட்ஜெதான் டெய்லி ஒரு உரிமையாளர் காலையில் இருந்துச்சு எப்படி ஒரு விவசாயி தன்னுடைய பயிர்கள் எப்படி வரும் அது போல நம்ம கூட உணவு பொறுப்பை தவிர மீதி அவரோட உணவை எப்படியாக பொருட்படுக்குறோம் அது எந்த எந்தெல்லாம் கிடையாது பார்த்துக்கிறது ஒவ்வொரு உரிமையாளருக்கும் அந்த பொறுப்போடு அந்த கடமையோடு அவர் நடந்துகிட்டதான் அனுப்ப வேண்டும் அடுத்த அடுத்த கடையை உருவாகுது வேலை வாய்ப்பு உருவாகுது பல முரணிகளை உருவாக்குவது மக்கள்கிட்ட கொண்டு போய் இந்த கண்மதிப்பை சுவையும் சேர்த்து நன்றி